கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 11வது வசனம். வஞ்சனையால் தேடின பொருள் குறைந்து போம், கைப்பாடாய் சேர்க்கிறவனோ விருத்தி அடைவான். எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகள் புத்தகம் அதில் காணப்படுகின்ற வசனங்கள் எப்போதுமே குடும்பத்துக்கு பொருத்தமாக, குடும்பத்தை நடத்துவதற்கு, குடும்பத்திலே செயல்படுவதற்கு, இந்த சமுதாயத்திலே எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு அறிவுரையான வசனங்கள் தான் நீதிமொழிகள் புத்தகத்திலே ஒவ்வொரு அதிகாரத்திலும் காணப்படும். அதிலே முக்கியமாக 13ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே, வஞ்சனையால் சேர்க்கப்படும் பொருள் குறைந்து போகும், கைப்பாடாய் சம்பாதிக்கிறவன் அவன் விருத்தி அடைவான். அழகான ஒரு பதிவு, நல்ல வாசகம். என்ன அப்படின்னா, வஞ்சனையால் பொருட்களை, வசதி வாய்ப்புகளை சேர்க்க முடியும், ஆனால் அதிலே பலன், குடும்பத்திற்கு பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமல்ல, அதன் மூலமாக வியாதிகளும் எதிர்ப்புகளும் கூடும், நிம்மதியில்லாத சூழ்நிலை ஏற்படும். அதுவும் கடைசியில் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். நீ எப்படி சம்பாதிச்ச, கடைசியில கடவுளுக்கு கணக்கு கொடுக்கின்ற ஒரு நிலையில இருக்கும். ஆகையினால் கைப்பாடாய், அதாவது உண்மையாய் உழைத்து செல்வத்தை சேர்க்கிறோம் அப்படின்னாக்கா அது நமக்கு நிரந்தரமாக இருக்கும், விருத்தி அடையும் என்பதை நமக்கு இந்த வசனத்தின் மூலமாக இந்த திருமறை நமக்கு கட்டளையிடுகிறது. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் அன்றன்று எப்படியாவது பொருட்களை சேர்த்து விட வேண்டும். அது குறுக்கு வழியோ தவறான வழியோ, அது லஞ்சமோ, இப்படியெல்லாம் நாம் அதை முயற்சி செய்து சேர்ப்போம் என்று சொன்னால் குடும்பத்துக்கும் பயன் பெறாது. அது நமக்கு பாடாக, வேதனைகளாக, பிரச்சனைகளாக, நிம்மதியற்ற சூழ்நிலையாக அந்த பொருள் சேர்ப்பது அமைந்துவிடும். உண்மையாய் நம்முடைய உழைப்பை கொண்டு சம்பாதித்தால் நாம் வாழ்க்கையில விருத்தி அடைவோம். நிரந்தரமாக அந்த செல்வம் நம்மிடத்திலே தங்கும். கர்த்தர் நம் மீது பிரியப்படுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.